நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக மகிழ்ச்சியான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து ஆசிரியர் நியமனம் நடவடிக்கை எடுக்கப்படும்ட்டு தொடர்ந்து 2 தினங்களாக செய்தித்தாளில் பத்திரிகைகளில் பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி பேட்டிகள் கொடுத்திருக்கிறாரு. நிறைய நண்பர்கள் வந்து குழம்பிக் கொண்டிருந்தாங்க. எங்கே கொரோனா தொற்று குறையாத நிலையில் மூன்றாம் அலை வருகின்ற ஒரு சூழலில் பள்ளிகள் எப்படி திறக்கும், எப்படி மாணவர்கள் கல்வி கற்க போகிறாங்க, ஆசிரியர் நியமனங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து குழப்பத்தில் இருந்திருந்தாங்க. அரசு அதுக்கு தகுந்தாற் போல் நடவடிக்கை எப்படி வந்து பள்ளிகள் திறக்கலாம், எப்போது பொது போக்குவரத்து இருக்கும், கொரோனா தொற்று எப்படி குறைய நடவடிக்கை மேற்கொள்வது என்று கடுமையாக அரசு வந்து உழைத்து கொண்டு இருக்கிறது. சரிங்களா? மிக மகிழ்ச்சியான செய்திகள் தொடர்ந்து பத்திரிகையில் வந்திருக்கு. அதான் உங்களுக்கான இந்த வீடியோ. விரைவில் அரசு பள்ளி திறக்க இருப்பதால் பள்ளிகளுக்கு புத்தகம் அனுப்பும் பணி வந்து துவங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. சரிங்களா? ஸ்கூல்ஸ்க்கு புக்ஸு அனுப்புகிற பணியை வந்து தொடங்கிட்டாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக இந்த அரசை வந்து பாராட்டுக்குரியது, பாராட்டணும். இவ்வளோ ஒரு கொரோனா தொற்று உயிரிழப்புகள் ஒரு சூழலில் கல்வித்துறையில் மிகச்சிறப்பாக தன்னுடைய வேலையை வந்து எப்படி கொண்டு போகணுன்ட்டு அமைச்சர்கள் அனைத்து துறைகளில் இருக்கிற அமைச்சர்களுமே சரி தொடர்ந்து உழைத்து கொண்டு வருகிறார்கள். அது இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையாக நல்லா உழைக்கிறாங்க. அது மிக பாராட்டுக்குரியது. ஆசிரியர் நியமனம் கண்டிப்பாக வெகு விரைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். அதே சமயத்தில் கூடிய விரைவில் மாணவர்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துடும் நமக்கு. பள்ளிகளில் மாணவர்கள் அதிக அளவில் சேர்ந்து கொண்டு வராங்க. கொரோனா செஞ்ச நன்மை நமக்கு அதுதான். தனியார் பள்ளிகளிலிருந்து மாணவர்களை அரசு பள்ளிக்கு கொண்டு வந்தது கொரோனா செய்த நன்மை நமக்கு. கண்டிப்பாக மாணவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து 2 ஆண்டுகளாக கொரோனா வந்த ஒரு காலகட்டத்தில் சரி மிக அதிகபட்சத்தில் அதிக அளவில் மாணவர்கள் பள்ளிகளில் சேர்ந்துட்டு வராங்கன்றதை மறுக்கவே முடியாது. கொரோனா செய்த நன்மை நமக்கு அதுதான். தனியார் பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைத்து அரசு பள்ளியில் சேர்க்கிற ஒரு நிலைமை வந்திருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொரோனா செய்த நன்மை. நமக்கு எந்த ஒரு கெட்டதுலேயும் நல்லது நடக்குன்றது இதுதான். சரிங்களா? ஆக அப்படி கல்வி தரத்தை மேம்படுத்துகிற வகையில் பள்ளிகளில் ஆசிரியர் நியமனம் அதிக அளவில் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கண்டிப்பாக அரசு ஊழியர்கள் பக்கம்தான் திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நிற்கும். அதுவும் ஆசிரியர்கள் பக்கம் பலமாகவே நிற்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் பணி நியமனங்கள் அதிகமாகவே இருக்கும். தொடர்ந்து டெட் தேர்ச்சி பெற்றவர்கள் அமைச்சர்களை சந்தித்தோம், முதல்வரை சந்தித்தோம். தொடர்ந்து டெட் தேர்ச்சி பெற்றவர்கள், நலச்சங்கத்தை சார்ந்தவங்க எல்லாம் தொடர்ந்து மனு கொடுத்துட்டு கேட்டுட்டு வராங்க. அவர்களும் உறுதி அளித்து கொண்டு வருகிறார்கள். அமைச்சரும் சரி, முதல்வரும் சரி, தொடர்ந்து ஆசிரியர் நியமனங்கள் மற்ற காலி அரசு துறைகளில் இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு உறுதி அளித்துட்டு வராங்க. அந்த வகையில் இன்னும் இந்த கொரோனா தொற்று பிரச்சனை முடிந்தவுடன் நிறைய காலி பணியிடங்கள் நிரப்புவாங்க. அரசு பள்ளிகளில் ஆசிரியர் நியமனங்கள் இருக்கும், சிறப்பாக போகும். கண்டிப்பாக கெட்டது பிறகு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது இதுதான். சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து கல்வி வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.